Friends வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சண்டே. சண்டே ஸ்பெஷலாக நம்ம சிக்கன் குழம்பு தான் செய்ய போகிறோம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிக்கன் வாங்கி சிக்கன் வந்து குழம்பு வந்து வித்தியாசமாக சூப்பராக பண்ணலாம். அது வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் அரைச்சி ஊற்றி சூப்பராக உங்களுக்கு காரம் வந்து கரெக்டாக போட்டு குழந்தைங்களும் விரும்பி சா காரம் கரெக்டாக போட்டு குழந்தைங்களும் விரும்பி சாப்பிட்ற மாதிரி சூப்பரான ஒரு சிக்கன் குழம்பு செய்ய போகிறோம். வாங்க அதை எப்படி செய்கிறது ஏது செய்கிறது பார்க்கலாம். பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். உள்ளே காட்டு மக்களே, பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சட்டி வச்சு அதில் ஸ்டவ் பற்ற வச்சுருக்கோம் பாருங்கள். அதில் வந்து ஒரு நூறு அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு கிராம் எண்ணெய் ஊற்றிருக்கிறோம். ஏன்னா நூறு கிராம் எண்ணெய் ஊற்றினா நல்லாயிருக்கும். மேக்ஸிமம் ஒரு நூற்றம்பது கிராம் கூட ஊற்றிக்கலாம். நம்ம செய்கிறது ஒரு கிலோக்கான அளவுக்கான கறிக்கான அளவு பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், பட்டை சும்மா இந்த அளவுக்கு போட்டுங்க. இப்போ நல்லா பட்டையுமே இதாகட்டும். கூட வந்து கிராம்பு போட்டுக்கலாம். ஏன்னா ஒரு நாலு கிராம்பு போட்டுக்குங்க, ஒரு நாலு கிராம் போட்டுக்குங்க. ஓகே, கூட வந்து நம்ம வெங்காயத்தை இறக்கிக்கலாம். பாருங்க, ஒரு பெரிய வெங்காயம் ஒன்றே ஒன்று, ஒரே ஒரு பெரிய வெங்காயம் தாளிப்புக்காக நல்லா நீளமாக அரைச்சி வச்சுருக்கிறேன், போட்டுக்கலாம். பாருங்க, இந்த குழம்பு ஒரு வித்தியாசமான ஒரு குழம்பு தான். பாருங்க, பார்த்து பிடிச்சிருந்தா நீங்களும் பண்ணுங்க. இப்போ நல்லா வணக்கிங்க, வணங்கட்டும். இது வணங்குறதுக்காக கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். நம்ம வீட்டில் கல் உப்பு இல்லை, அதனால் சால்ட் உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். மக்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் என்னென்ன போட்டிருக்கிறேன் பார்த்துங்க. ஏன்னா நான் போ வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன், கடைசியில் ஸ்டோரேஜ் பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் ஃபுல்லாகி போச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா சில வீடியோக்களை டிலீட் பண்ணிட்டு தான் நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன். பார்த்தீங்கன்னா என்னென்ன போட்டேன்னு பார்த்தீங்கன்னா, நான் தக்காளி வந்து போட்டுட்டேன். இந்த வெங்காயத்து கூட தக்காளி போட்டுட்டு ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூனுக்கு நான் மஞ்சத்தூள் போட்டிருக்கிறேன். ஓகே, போட்டு நல்லா வணக்கிட்டு இருக்கிறேன் பாருங்கள். கருவேப்பிலை நம்ம வீட்டில் இல்லை, அதனால் இப்போ கருவேப்பிலை வேணுன்னா போட்டுக்குங்க. ஒரு ஒரு கொத்து போ ரெண்டு கொத்தை போட்டுக்குங்க. போட்டு நல்லா வணக்குங்க. அப்புறம் கருவேப்பிலை இல்லைனாலும் பரவாயில்ல, நம்ம வீட்டில் மல்லித்தூள் அரைச்சிருக்கிறோம், அதில் வந்து கருவேப்பிலை போட்டு தான் அரைச்சிருக்கிறோம். அதனால் அதே ஃப்ளேவருக்கு வந்துடும். உங்கள் வீட்டில் கருவேப்பிலை வேணுன்னா உங்கள் வீட்டில் உங்கள்கிட்ட கருவேப்பிலை இருந்ததுன்னா கருவேப்பிலையை போட்டுக்குங்க.
இல்லை எங்களை மாதிரி கருவேப்பிலை போட்டு அரைச்சி வச்சுருந்தீங்கன்னா மல்லித்தூளே போதும். என்னடா ஓவராக பண்ணுறானே, பில்டப்லாம் பண்ணுறானே மல்லித்தூளுக்கு நினைக்காதீங்க. சூப்பராக இருக்குது மக்களே மல்லித்தூள். அது மக்கள் பயன்பெறனுக்காக தான் அந்த மல்லித்தூளை சொல்கிறேன். நல்லா வணங்கிருச்சா பாருங்கள். இப்போ வந்து நம்ம கறியை போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஒரு கிலோ கறி போட்டுக்கலாம். பாருங்கள், கறி வந்து பார்த்திங்கன்னா ஸ்கின்னோட வாங்கியிருப்பேன், காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், கறி என்றா கால் இருக்குன்னு நினைக்காதீங்க. நான் முழு கோழி வாங்கினேன், அதனால் அதில் ஒரு ரெண்டு கால் வந்து கால் போட்டு கொடுத்துருக்காங்க. பாருங்கள், ஸ்கின்னோட தான் வாங்கியிருப்பேன். ஏன்னா ஸ்கின்னோட சாப்பிட்டா டேஸ்ட் பார்த்தீங்களா, எல்லாத்துலேயும் ஸ்கின்னோட தான் இருக்கும். இது பாருங்க, கைக்கு வர மாட்டேங்குது, மக்களுக்கு காட்டலான்னு வர மாட்டேங்குது. பார்த்தீங்களா, ஸ்கின்னோட போட்டிங்கன்னா டேஸ்ட் இருக்கும். தயவுசெய்து ஒரு கோழி, ஒரு சின்ன கோழியை வாங்கினாலுமே ஒரு ஒரு கிலோ சைஸ்க்கு வரும். உயிரோட வாங்கும்போது ரேட்டு கம்மி. நீங்கள் இந்த மாதிரி ஒரு கிலோவுக்கு வாங்கி உயிரோட வாங்கி ஸ்கின்னோட வாங்கி செய்யுங்க. ஓகே, இப்போ நல்லா இதை கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள் மக்களே, எவ்வளோ அழகாக இருக்குங்க. ஸ்கின்னோட போட்டிங்கன்னா உங்களுக்கு நாட்டுக்கோழி ஃபீலிங் வந்துடும், நாட்டுக்கோழி ஃபீல் வந்துடும். சரிங்களா? ஸ்கின்னோட போட்டு சாப்பிடுங்க, டேஸ்ட் கிடைக்கும். இது நல்லா வணங்கணும். இந்த கறியில் உப்பு பிடிக்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுங்க. இப்போ நல்லா வணக்குங்க. இது வணங்க வணங்க நம்ம வந்து மசாலாலாம் போட்டுக்கலாம். உள்ளே இறக்கிட்டே இருக்கணும், டக்கு டக்குன்னு இறக்கிட்டே இருங்க. இப்போ வந்து சிக்கன் தூள், சிக்கன் தூள் நான் ஒரு ஸ்பூனோ இல்லை ஒன்றரை ஸ்பூன் தான் போடுவேன். நான் மேக்ஸிமம் ஒரு ஒன்றரை ஸ்பூன் போடுவேன். நீங்கள் ரெண்டு ஸ்பூன் போட்டாலும் போட்டுங்க. உங்களுக்கு எவ்வளோ மசாலா தேவைப்படுதோ போட்டுங்க. நான் வந்து ஒரு கிலோக்கு அளவு சொல்கிறேன். கறி மசாலா ஒன்றரை ஸ்பூன் போதும். ஏன்னா நாங்கள் மசாலா அதிகமாக போட மாட்டோம். ஓகே, நல்லா பரட்டிக்குங்க. இது நல்லா பரட்டிட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா பரட்டிட்டு நம்ம நம்ம இந்த சின்ன வெங்காயம் அப்புறம் தேங்காய் அரைச்ச அந்த மசாலா ஊற்றிக்கலாம். ஓகே, இப்போ கொஞ்சம் அஞ்சு நிமிஷம் வணக்கிக்கலாம். மக்களே, முக்கியமான விஷயம் மறந்துட்டேன் பார்த்தீங்களா, மல்லித்தூள். அது மெயினாக போடணும். மல்லித்தூள் நல்லா ரெண்டு ஸ்பூனு கணக்காக போட்டுக்கணும். ஆனால் மல்லித்தூள் நல்லா டேஸ்ட் கிடைக்கும். போதும். இன்னொன்று, அதோட இன்னொன்று முக்கியமான விஷயமும் மறந்துட்டேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட். ஆரம்பத்திலே வெங்காயத்துக்கும் தக்காளி கூட போட்டிருக்கணும், பரவாயில்ல. இப்போ நான் வந்தது பிரதர் சிஸ்டர் போட்டுக்கணும். அப்படி தான் இருக்கும். ஒரு சமையல் வந்துட்டோம்னா அதெல்லாம் வரும். எல்லாம் அனுசரித்து தான் போகணும் பிரதர் சிஸ்டர், ஃபீல் பண்ணாதீங்க.
ஆனால் கரெக்டான நேரத்தில் போட்டுருங்க, அது அவ்வளோதான் மெயின். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா ஒரு ஐம்பது கிராம் போட்டிருக்கிறேன். ரெண்டுமே கலந்து ஒரு ஐம்பது கிராம். ஓகே, நல்லா வணக்கலாம். பாருங்கள், நல்லா வணக்கிங்க. ஏன்னா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கொஞ்சம் போட்டிருக்கிறோம், இப்போ தான் போட்டிருக்கிறோம். நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு மசாலா பச்சை வாசம் போகிற நல்லா வணக்கிட்டு மசாலா போட்டுக்கோங்க. தேங்காய் அரைச்ச மசாலா போட்டு, தேங்காய் சின்ன வெங்காயம் போட்டு அரைச்ச மசாலா போட்டுக்கோங்க. உப்பு கிப்பு எல்லாம் கரெக்டாக பார்த்துங்க. ஏன்னா இப்போ உப்பு பிடிச்சாதான் கரெக்டாக இருக்கும். நான் இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். ஏன்னா தேங்காய் அரைக்க ஊற்று தேங்காய் அரைச்சி ஊற்றுறனால உப்பு கரெக்டாக இருக்கணும். அதில் உப்பு இருக்காது தேங்காயில். அதில் இப்போ உப்பு கரெக்டாக போட்டுக்கோங்க. தேங்காய் அரைச்சி ஊற்றிட்டு அப் மறுபடியும் கூட நீங்கள் உப்பு செக் பண்ணி பார்த்து போட்டுங்க, சொல்கிறேன். ஏன்னா கறியில் வந்து உப்பு பிடிக்கணும்ல. இப்போ கிளறும் போதே நம்ம உப்பு பிடிச்சி நல்லா ஊறினா தான் கறியில் நல்லா உப்பு கரெக்டாக பிடிக்கும். அப்புறம் தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் மறுபடியும் உப்பு போட்டிங்கன்னா உப்பு பிடிக்கா உப்பு பிடி கறியில் உப்பு பிடிக்காம போட்டிங்கன்னா தேங்காய் ஊற்றிட்டிங்கன்னா கறியில் உப்பு பிடிக்காது, நல்லா இருக்காது. அதுக்கு சொல்கிறேன். நல்லா இருக்கு. ஆஹா, ஓகே மக்களே, நல்லா வணங்கட்டும். நான் தேங்காய் அரைச்சி ஊற்றும் போது உங்களுக்கு காட்டுறேன். மக்களே, இப்போ நம்ம மசால் போட்டுக்கலாம். மசாலா என்னென்ன போட்டிருக்கு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு மூடி தேங்காய், அப்புறம் நம்ம சின்ன வெங்காயம் ஒரு கால் கிலோ போட்டிருக்கிறேன். மேக்ஸிமம் சின்ன வெங்காயம் ஒரு நானூறு கிராம் முந்நூறு கிராம் போட்டுக்குங்க. எங்கள் வீட்டில் கால் கிலோ தான் இருந்து கால் கிலோ போட்டிருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா பட்டை மட்டும் நல்லா பெரிய துண்டாக ஒன்று போட்டிருக்கிறோம், போட்டு அரைச்சிருக்கிறோம். இது வந்து ஒரு கிலோக்கான அளவு நம்ம கொட்டுறது. ஓகே பாருங்கள், ஏன்னா நான் ஒரு கிலோக்காக நான் ஒரு மூடி தேங்காய் போட்டிருக்கிறேன். ஒரு தேங்காய் முழுசாக போட்டிருக்கிறேன் பாருங்கள். இப்போ நல்லா வணக்கலாம். இப்போ நல்லா கலரி விட்ருங்க. நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருந்த அந்த மிக்சியோட தண்ணி இருக்குல்லங்க, இந்த தண்ணி கடைசியாக ஊற்றிக்கங்க. இந்த மசாலா போட்டு நல்லா முதல்ல பரட்டிங்க. தீ ஸ்பீடாக வச்சுக்கங்க. பாருங்க, நல்லா பரட்டிக்கங்க. நான் இன்னும் ஒரு அரை ஸ்பூனுக்கு கறி மசாலா சிக்கன் தூள் போட போகிறேன். ஏன்னா நம்ம ஒரு கிலோ அளவு செய்கிறனால ஒரு அரை ஸ்பூனுக்கு அரை ஸ்பூனு இல்லை ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கிறேன். நீங்கள் வேணும்னா போட்டுக்கங்க. ஏன்னா எனக்கு மசால் பத்தாதுங்கிறதுக்காக போடுறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்க மாதிரி. ஓகே, அவ்வளோதான். இப்போ நல்லா கலரி விடுங்க. இப்போயே மசால் போட்டு கலரிடணும். அப்புறம் ரெண்டாவது தே தேங்காயெலாம் அரைச்சி தண்ணியில் ஊற்றுனதுக்கப்புறம் போட்டிங்கன்னா நல்லா இருக்காது. அப்புறம் அது பச்சை வாசலாம் போய் நல்லா இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். ஓகே, இப்போ நம்ம தேங்காய் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஓகே மக்களே, நல்லா கலரிடலாம். என்னடா ஒரு மாதிரி கலராக இருக்குன்னு நினைக்கிறீங்க, அது போக போக கலர் ஆகிடும். நம்ம கொஞ்சமாக சில்லி பவுடர் போட்டுக்கலாம், ஏன்னா கலருக்காக. ஒரு அரை ஸ்பூன் போதும். ஏன்னா தேங்காய் அதிகமாக இருக்குது, இனிப்படிக்கும், அதுக்காக. ஓகே, சும்மா கலருக்காக தான் போடுறது. இது நல்லா வணங்கணும். வணங்கட்டும். தண்ணி நல்லா ஊற்றி கொதிக்க விட்டுறலாம். தண்ணி உங்களுக்கு தேவையான அளவு ஊற்றி கொதிக்க விட்டுருங்க. தண்ணியெலாம் ஊற்றி விட்டுட்டு அதுக்கப்புறம் வீடியோ காமிக்கல நினைப்பீங்க. ஆமாம் மக்களே, நான் மசாலா போட்ட வரைக்கும் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேணுங்கிற அளவு தண்ணி கறி கறிக்கு தகுந்த மாதிரி நம்ம நம்ம வீட்டுக்கு எவ்வளோ பேர் இருக்கிறோமோ பார்த்தீங்கன்னா ஓரளவு கெட்டியாக இருக்கணும் குழம்பு, ரொம்ப தண்ணியாக வைக்காதீங்க. பாருங்கள், நம்ம வந்து இந்த அளவுக்கு நம்ம குழம்பு வச்சுருக்கிறோம். இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுட்டேன். நல்லா கொதிக்க வச்சு பாருங்கள், கறிலாம் நல்லா வேகிற அளவுக்கு கொதிக்க வச்சுட்டேன் பாருங்கள். இன்னொன்று மக்களே, மசாலா வந்து பத்தலை. ஏன்னா நம்ம ஒரு மூடி தேங்காய் ஊற்றணும், அதனால் பத்தலை. நான் நாலு ஸ்பூன் சிக்கன் தூள், நாலு ஸ்பூன் கறி மசாலா தூள் போட்டிருக்கிறேன், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டிருக்கிறேன். தயவுசெய்து போட்டுங்க பாருங்கள், அப்போ தான் குழம்புக்கு கலரே கிடைக்கும். இதிலே கலர் வந்துடும். அப்புறம் அரை ஸ்பூன் மிளகாத்தூள் மறந்துடாதீங்க. ஓகே, மிளகாத்தூள் வந்து அதிகம் போடாதீங்க. பாருங்கள், சூப்பராக குழம்பு ரெடி. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஒரு சிக்கன் குழம்பு இந்த மாதிரி வித்தியாச முறையில் செய்யணுமா, சீக்கிரம் செய்யணும்னா இந்த மாதிரி செய்யுங்க. ஓகே மக்களே, வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். ஏன்னா நம்ம ஸ்டைலில் மாதிரி எப்பயுமே நம்ம ஸ்டைல் எப்படின்னா சாப்பிட்டு பார்த்து உங்களுக்கு நம்மளுக்கு பிடிச்சிருந்தா தான் உங்களுக்கு நான் சொல்லுவேன், நான் சொல்ல மாட்டேன். எப்படி இருக்குது என்ன இருக்குன்னு சொல்கிறேன். குறையா இருந்தால் சொல்லிடுவேன், நிறையா இருந்தால் சொல்லிடுவேன். பாருங்க
ஊட்டி விடுறேன்.
மக்களே, பாருங்கள் கறி பாருங்க எவ்வளோ பஞ்சாட்டு வந்திருக்குன்னு. ஆஹா, சுடுது மக்களே, சுடுது மக்களே. கறி அப்படியே பஞ்சாட்டு வந்துருச்சு. நல்லா தோலோட கறி வாங்கிட்டு வந்தனால நல்லா டேஸ்ட்டு மக்களே. கறி இருக்கட்டும், நம்ம குழம்பு முதல்ல சாப்பிட்டு பார்த்துடலாம். ஏன்னா நம்ம குழம்பு எப்படி இருக்குன்னு முதல்ல சொல்லிடுறேன். குழம்பு எப்படி இருக்குன்னு மட்டும் சொல்லிடுறேன். ஓகே, ஆ சரியான சூடு, செமையாக இருக்குது மக்களே டேஸ்ட்டு. நான் முன்னாடியே செக் பண்ணி பார்த்துட்டேன், இருந்தாலும் உங்களுக்காக சொல்கிறேன். ஓகே,
அப்பா வீடியோ எடுத்து.
தேங்காய் அரைச்சி ஊற்றி சிக்கன் தூள்லாம் போட்டதுக்கு சூப்பராக இருக்குது.
சின்ன வெங்காயம் தேங்காய் அரைச்சி வச்சுக்கோங்க ரெடியாக. ஓகே, ஈஸியாக செய்யலாம். சின்ன வெங்காயம் தேங்காய் அரைச்சி வச்சு எண்ணெய் ஊற்றி வெங்காயம் தக்காளி போட்டு, பெரிய வெங்காயம் போட்டு தக்காளி போட்டு தாளிச்சுங்க. தக்காளி அளவாக போட்டுங்க, மூணு தக்காளி ஒரு கிலோ போதும். ரொம்ப போட்டிங்கன்னா நல்லா இருக்காது, இனிப்பாயிரும். போட்டு நல்லா தாளிச்சிட்டு எண்ணெய் நல்லா நூறு கிராம் நூற்றம்பது கிராம் ஊற்றிங்க. எண்ணெய் நிறைய ஊற்றினா நல்லாயிருக்கும். நல்லா போட்டு தாளிச்சிட்டு கருவேப்பிலை போட்டு நல்லா வணக்கிட்டு மசாலா நான் சொன்ன மாதிரி மசாலா அளவு போட்டுங்க. போட்டு கறியை போட்டு நல்லா வணக்குங்க. நல்லா வணக்கிட்டு நல்லா தேங்காய் சின்ன வெங்காயம் அரைச்சி வச்ச அந்த ஒரு மூடி தேங்காய் கால் கிலோ சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வணக்குங்க. வணக்கி நல்லா பச்சை வாசம் போல் வணக்கிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்ருங்க. மீடியமாக தீ வச்சுங்க, ஸ்பீடாக வச்சிடாதீங்க. தயவுசெய்து மீடியம் வச்சு கொதிக்க வச்சிங்கன்னா தான் கறி வேகும், குழம்பு நல்லா வ உங்களுக்கு வந்து பச்சை வாசம்லாம் போகும். இல்லைன்னா கறி தனியாக குழம்பு த கறி தனியாக குழம்பு தனியாக போயிடும். பார்த்துங்க, அல்டிமேட்டாக இருக்குது. கடை வீட்டில் போய் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அல்டிமேட். கறியில் பாருங்க, ஆஹா, சரியா நாட்டுக்கோழி கறி மாதிரி இருக்கு. நாட்டுக்கோழி குழம்பு நாட்டுக்கோழி கறி மாதிரி இருக்கு. பாருங்க, பாருங்க, அப்படிதான் தெரியும். தலைப்பு என்ன வைக்கலாம், ஐடியா கிடச்சிருச்சு. பிரேயர் கோழியில் நாட்டுக்கோழி குழம்பு எப்படி நல்லாக்கா? ஓகே பார்க்கலாம், அது மாதிரி வச்சிடலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் லைக் லைக் பட்டனை தெருக்கி விடுங்க சொல்லிட்டு விடைபெறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல நிலையை சந்திக்கலாம். பாய் மக்களே.